Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 15வது நாளுங்க. நம்ம எப்பவும் போல் காலையிலே ஒரு 3:30 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு வாசலை போய் கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்து அப்படியே நான் விளக்கேற்றுறேன். ஸோ அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பீங்க. அண்ட் நான் வந்து எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, குடும்ப உறவுகளில் வர பிரச்சனை, லைக் மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, ஹஸ்பண்ட்குள்ள பிரச்சனை, இன்னும் யாரோட வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் நம்ம எப்படி அதை வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கறது? பிரச்சனை வராமையே இருக்குமானா சொல்ல முடியாது, கண்டிப்பாக வரும். இப்போ ரோட்டில் போயிட்டே இருக்கோம், ஆப்போசிட்டில் வண்டி வந்து நம்ம மேலே மோதாதுன்றதுக்கு என்ன ஒரு உத்தரவாதம் தர முடியும்? நம்ம கரெக்டாக போவோன்றதுக்கான உத்தரவாதம் நம்மகிட்ட இருந்தாலும் ஆப்போசிட்டில் இருந்து வர்றது வந்து கரெக்டாக இருப்பானான்றது சொல்ல முடியாது. ஸோ இந்த ப்ராப்ளம்ன்றது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் வந்தால் நம்ம எப்படி அதை சொல்யூஷன் கொடுத்து அதை சரி பண்ணலான்றதை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிறப்பே பார்த்திங்கன்னா எல்லா வீடியோலையும் சொன்ன மாதிரி கர்மாவை கரைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். அன்போடு வாழணும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லா மதத்தவருமே சொல்கிறது என்னென்னா அன்பு, கருணை, இதை மட்டும்தான் சொல்கிறாங்க. இப்போ குடும்பத்தை ஏன் கடவுள் நமக்கு படைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கனாலே, நம்ம மட்டும் தனியாக இந்த லைஃப்பை ரன் பண்ணணும், தனித்தனியாக ஒரு ஒரு மனுஷன் வந்து அவன் கர்மாவை கரைச்சிட்டு போகட்டும் அப்படின்னு படைச்சிருந்தா யாரும் யாரோடையும் அன்போடு பழகணுன்ற அவசியமே இருந்திருக்காதே. குடும்பத்தை ஏன் படைச்சாருனாலே ஒருத்தன் கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு குழந்த, ஸோ இந்த மாதிரி வந்து பேசிஸில் வந்து ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லி கடவுள் படைச்சாருங்க. ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் வந்து அன்பாக இருப்பாங்க அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த விஷயமே வந்து நடந்தது. பட் அதேமாரி நமக்குள்ளே சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னா நம்மளோட மனசு தாங்க முழுக்க முழுக்க காரணம். அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ப்ராப்ளம் வருது. இப்போ வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நீங்கள் ஒரு ஹாப்பியான லைஃப் லீட் பண்ணிட்டு போயிட்டுருக்கீங்க. எப்படியும் சண்டை ஏதாவது ஒரு ரீசனில் வரும். உங்களுக்குள்ளே வரலைனாலும் ஒரு தேர்ட் பர்சன் மூலமாக கூட வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது ஆப்போசிட்டில் இருக்கவங்க தப்பு தான் பண்ணுறாங்கன்னு உங்கள் பிரெயின் சொன்னால் கூட உங்கள் மனசு என்ன பண்ணணும்னா அந்த இடத்துல நீங்கள் சைலண்ட்டாக போயிடணும். அந்த இடத்துல நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ஆப்போசிட்டில் இருக்க பர்சனுக்கும் அவங்களும் அவங்களோட தான் கரெக்டுன்னு பேசும்போது ரெண்டு பேரும் பேசும்போது ஆர்கியூமெண்ட்டு தான் ஆகுமே தவிர அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது. ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே வெறுப்பு வந்து ஏதாவது ஒரு தவறான விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த இடத்துல இக்னோர் பண்ணிவிடுங்க. ஆப்போசிட்டில் பேசுகிறவங்க வந்து மைண்டில் எடுத்துக்காதீங்க, நீங்கள் காதுலேயே வாங்காதீங்க. அமைதியாக அந்த இடத்த விட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு ஓகே நீங்கள் செய்கிறதான் கரெக்டுங்க அப்படின்ற மாதிரி போயிடுங்க. நீங்கள் அவங்கள எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு யூஸுமே கிடையாது. இப்போ நீங்கள் அவங்கள்ட்ட போய் நீங்கள் நல்லவங்க நல்லவங்கன்னு உங்களை ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. உங்களை யார்கிட்ட நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும்? ஆண்டவன் ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும். இவ்வளோ நம்ம பூஜைகள் பண்ணுறோம், நம்ம எப்படியான கேரக்டர், இது எல்லாமே வந்து ஆண்டவனுக்கு தெரிஞ்சால் போதும். இப்போ சுற்றி இருக்கவங்களுக்கோ நம்மளை ஆப்போசிட்டில் பார்க்குறவங்களுக்கும் வந்து நான் இப்படி நான் இப்படி அப்படின்னு நம்ம காட்டிக்கணும்னு அவசியமே கிடையாதுல்ல. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. உங்கள் மனசு அவ்வளோ அமைதியாகும். பிரச்சனை முக்கால்வாசி பிரச்சனை வரவே வராது. இந்த மாதிரி நீங்கள் விட்டுட்டாலே ஆப்போசிட் என்ன செய்வாங்கன்னா, ஐயோ இவள்கிட்ட பேசி வேஸ்ட்டு, எந்த பதிலும் வரப்போகிறதில்ல, நம்ம தான் தனியாக கத்தணும் அப்படின்ற மாதிரி அவங்களே அடுத்து நம்மகிட்ட வந்து வம்புழுக்க கூட மாட்டாங்க, எந்த ஒரு டாக்குமே நம்மகிட்ட வச்சுக்க மாட்டாங்க. ஸோ பெட்டர் ஆப்போசிட் பர்சனை வந்து நீங்கள் எதாவது பேசுகிறியா பேசிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காதுலே வாங்காமல் விலகி வந்துடுங்க. இதுதான் பெஸ்ட்டு சொல்யூஷன். மாமியாராக இருக்கட்டும், நாத்தனாராக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இதுதாங்க ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன். யார்கிட்டையுமே போய் உங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. இப்போது நம்ம வந்து நம்மளுடைய எனர்ஜி பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஆற்றல் பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதை ஏன் தேவையில்லாமல் ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட கொடுத்து அதை வேஸ்ட் பண்ணணுமே? நம்ம இப்போ ஒரு நடக்கிறோமா, அதுக்கு ஒரு சக்தி வேணும். நம்ம சமையல் பண்ணுறோமா, நம்ம ஒரு ஹோம் மேக்கராக இருக்கட்டும், நம்ம வந்து ஜாப் போகிற லேடிஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஜென்ட்ஸ் இப்போ ஆஃபீஸ் போகிற ஒரு ஜென்ஸாக இருக்கீங்க, ஏதோ இருக்கீங்க, ஓகேவா? அப்போ உங்களுக்குன்னு ஒரு ஆற்றல் வேணும். ஒரு கையை நகட்டினா கூட உங்களுக்கு ஒரு ஆற்றல் வேணும், ஒரு எனர்ஜி வேணும். அது ஏன் அன்னெசரியாக ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க? அது ஒன்று தான் என்னோடய கொஷின். ஸோ இந்த பிரபஞ்சம் எப்போவுமே நம்மக்கிட்ட ஒரு லெசனை கற்பிக்கிறதுக்காண்டி தான் ஒரு ஆள் நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தும். அது யாராக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்மளோட எனர்ஜி, பவர்ஃபுல்லான எனர்ஜியை தயவு செஞ்சு ஒரு தேர்ட் பர்சனுக்காக வேஸ்ட் பண்ணாதீங்க. அதையே நல்ல விஷயங்களுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதனால் வந்து ஆப்போசிட்டில் இருக்க பர்சன் வந்து பெரிய புத்திசாலி, நம்ம வந்து முட்டாள் அப்படின்ற அர்த்தமே கிடையாது. இதனால் வந்து நமக்கு மன அமைதி கிடைக்குதா, ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கா, நம்மளோட இறை சக்தி வந்து அதிகரிக்குதா, ஓகே, இதுதான் பெஸ்ட்டான வழி. ஸோ அதை மட்டும் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி போகலாம். நம்மளோட சக்தி வந்து அந்த ஆற்றல் வந்து குறைய குறைய இந்த மாதிரி வேஸ்ட் பண்ண பண்ண நமக்கு வந்து உயிர் சக்தின்றதும் வந்து கம்மியாகுமா. அது கம்மியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரத்தில் ஏஜ் ஆகிடும். அதான் சொல்லுவாங்கள்ல, எப்போவுமே உங்கள் மனசை ஹாப்பியாக வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு. அதுதாங்க உண்மை. நம்மளோட டிஎன்ஏ ப்ளஸ் ஹாப்பினஸ், நம்ம லைஃப்பில் வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஹாப்பினஸ், இந்த கண்ட விஷயங்களை போட்டு மனசுக்குள்ளே தேங்காமல் நம்ம பாட்டுக்கு ஹாப்பியாக இருந்தோம்னா நம்ம தோல் சுருங்காது, நம்ம யங்காகவே இருப்போம்.
ஸோ இதுதாங்க முக்கியம். நம்ம பணம் காசெல்லாம் தேவையில்ல, நிம்மதி, ஒரு சந்தோஷம், அதுதான் நம்ம லைஃப்பில் முக்கியம். எப்போவுமே இப்போ கூட நான் சொல்கிறேன், எதையுமே கேட்டு வேண்டாதீங்க கடவுள்கிட்ட. காசு வேணும், பணம் வேணும், பேர் வேணும், புகழ் வேணும், எதுவும் வேணாம். எனக்கு நிம்மதி வேணும் ஆண்டவான்னு கேட்டு ஓடுங்க. லேட்டானாலும் உங்களுக்கு ஹை லெவல் அச்சீவ்மெண்ட் இருக்குங்க. லேட்டானாலும் உங்களுக்கு அந்த நிம்மதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடைக்கும். பகைமை உணர்வு இருக்காது. எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கெட்டதாக யோசிக்க மாட்டீங்க. நிம்மதியான ஒரு லைஃப் வாழும்போது உங்களோட ஆன்மா பார்த்தீங்கன்னா அதை சுற்றி இருக்க அந்த இருள் போயிடும். உங்களுடைய ஆன்மா அவ்வளோ பியூராக இருக்கும். நீங்கள் நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்குங்க. பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். ஸோ இதை தான் சொல்கிறேன், எப்போவுமே அமைதியாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், கருணையோடு இருக்கணும். இது எல்லாமே முக்கியங்க. இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சிலர் வந்து துரோகம் பண்ணுவாங்க. அதுக்கெலாம் நம்ம கோச்சிக்கிட்டு அவங்கள வந்து ஹர்ட் பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. ஜஸ்ட் இக்னோர் பண்ணிடுங்க, அவ்வளோதான். யாரையுமே ஹர்ட் பண்ண வேண்டாம், இக்னோர் பண்ணிடுங்க. அப்படியே அவங்கள திட்டி கஷ்டப்படுத்தி அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு அது இஷ்டம் இல்லையா, உங்களுக்கு ஜஸ்ட் இக்னோர் பண்ணி அப்படியே வந்துடுங்க. அமைதியாக இருங்க. யார்கிட்டையுமே நீங்கள் வந்து அதிகமாக உங்களை வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்காதீங்க, அதுவே போதும். உங்களை சுற்றி நல்ல விஷயம் இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஐடியாவே கிடைக்குங்க. ஒரு ஃப்யூச்சருக்காக நீங்கள் யோசிக்கிறீங்களா, இப்போ நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மனசு அமைதியாக இருக்கணும். உங்களை மனசை சுற்றி அப்போ தான் நல்ல விஷயம் நடக்கும். நல்ல விஷயம் இருந்தால் தான் ஐடியாவும் வரும். இது வரைக்கும் வந்ததெல்லாம் நல்ல ஐடியாவானா கிடையாது. எப்போ உங்கள் மனசு அமைதியாக இருக்குது, நல்ல எண்ணங்கள் இருக்கோ, அப்போ வர ஐடியாக்கள் மட்டும்தான் நல்ல ஐடியா, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம லைஃப்பில். இப்போ நம்மளை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய கண்ணுக்கு தெரியாத ஏஞ்சல்ஸ் இருக்கும். ஏஞ்சல்ஸ்னால் யாரை சொல்கிறேன்னா நம்மளுடைய சாமி, குலதெய்வம், அந்த மாதிரி அவங்க எல்லாமே நமக்கு நல்லது செய்யணும்னு நம்மளை சுற்றியே தான் இருப்பாங்க. ஏன் நமக்கு அந்த நல்லது நடக்கலைன்னா அந்த கெப்பாசிட்டி நமக்கு வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்கங்க. இப்போ நீங்கள் ஒரு கடை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த கடை ஆரம்பித்து அதை உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும், ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போக முடியும், அதை உங்களால் செயல்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் அது உங்கள் கைக்கு வரும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். சாய்பாபா கோயிலில் பார்த்துருக்கீங்களா, நம்பிக்கை பொறுமைன்னு இருக்கும். ஸோ அது ரெண்டுமே நம்ம லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கடவுளை கும்பிட்றது மட்டும் முக்கியம் இல்லை, அதோட நம்பிக்கையும் வேணும், பொறுமையும் வேணும். அது இருந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த விஷயம் நடக்கும். ஆன்ம சக்தி அப்படின்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஆன்ம சக்தினா என்னென்னா, 4 பேர் நல்லா இருக்கணும்னு நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ மட்டும்தான் அது வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
முக்கியமாக ஷேரிங் ப்ளஸ் கேரிங் இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளோட ஆன்மா வந்து சுத்திகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 24/7 நீங்கள் கோவில்லையே உட்காந்துருந்தா கூட உங்களுக்கு அந்த பலன் கிடைக்காதுங்க. எப்போ ஒரு 4 பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ, அந்த கோவில் போயிட்டு வர வழியில் சாப்பாடே இல்லாதவங்களுக்கு ஒரு 2 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஏன் ஒருத்தர் கூட நீங்கள் செய்யலாம். உங்கள்கிட்ட ஒரு 10 ரூபா இருக்கா, ஒரு 2 ரூபா தானம் பண்ணுங்கள். 5 ரூபா, 2 ரூபா, 1 ரூபான்னு தானம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தானம் பண்ணுங்கள். எதையுமே வந்து நம்ம வச்சுக்கணும், நமக்கு தேவைக்கு வச்சுக்கணும், ஃப்யூச்சருக்கு வச்சுக்கணும்னு சொல்லி பண்ணாதீங்க. இருக்கிறத ஹெல்ப் பண்ணுங்கள். குட்டி குட்டி ஹெல்ப்னா கூட அதுவே போதும். எவ்வளோக்கு எவ்வளோ அடுத்தவரோட மனசை நம்ம சந்தோஷப்படுத்துகிறோமோ அப்போ தான் நம்மளோட ஆன்மா வந்து அவ்வளோ, அதாவது ஆன்மா சுற்றி இருக்க இருள் வந்து அகண்டு நமக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நமக்கு டைரெக்டாக படும். முக்கியமாக அன்னதானங்க. இன்னொன்று செம காமெடியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலர் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அன்னதானம் மீன்ஸ் சிலர் இந்த கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கெடா வெட்டணும், சேவல் அறுக்க போகிறோம், அது இதுன்னு சொல்லி பண்ணுவாங்க. ஆனால் அவங்கவுங்க சொந்தக்காரங்களையே கூப்பிட்டு ஒரு சேவலுக்கு ஒரு ஊரையே கூப்பிட்ருப்பாங்க. அவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இதனால கடவுள் சந்தோஷப்பட்டுருவாரா சொல்லுங்கள்? நீங்கள் வேண்டுதல்லாம் நிறைவேறிடுமா? ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த ஒரு சாப்பாடு ஆக்குறீங்களா, அங்கே சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து அவங்க வயிறார ஆசீர்வதிக்கணும். நம்ம ஒரு 4 பேர்த்துக்கு அன்னதானம் போடுறோமா, அந்த ஆன்மா சந்தோஷம் அடையணும். அப்போ தான் கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு டைரெக்டாக கிடைக்கும். சும்மா நம்மளே கெடா வெட்டிட்டு ஒரு செய்முறையை வாங்கிட்டு கெடா வெட்டிட்டோம், சாமி சந்தோஷமாயிடுச்சு, நமக்கு வந்து இப்போ கோடி கோடியாக கொட்டி கொடுக்க போதா? கிடையாது. இதெல்லாம் நான் பார்க்குறேங்க, ரிலேட்டிவ்ஸ் பண்ணுற அட்ராசிட்டிஸ் இதெல்லாம் தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு பெரியவங்களா பார்க்கட்டும், சின்னவங்க பார்க்கட்டும், கண்டிப்பாக அந்த கெடா வெட்டுற காமெடியெல்லாம் பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு கொடுக்கக்கூடாதுங்க, சொந்தக்காரங்களை கூப்பிட்டு கொடுக்கக்கூடாதுங்க. அங்கே சாப்பாடே இல்லாமல் வழி இல்லாதவங்களுக்கு உட்கார வச்சு அவங்கள வயிறார சாப்பாடு போடணுங்க. சின்ன பிள்ளையா இருந்தாலும் இதை கேட்டுட்டு நீங்கள் சொல்லுங்கள், பெரியவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். சொந்தக்காரங்களுக்கு போடுறதுக்கு பேர் அன்னதானம் கிடையாது. இல்லாதவங்களுக்கு, வாயில்லா ஜீவனுக்கு இவங்களுக்கு கொடுக்கணுங்க. அதுதாங்க அன்னதானம். ஸோ இந்த அன்னதானம் பண்ணும்போது அந்த ஆன்மா வந்து அவ்வளோ சந்தோஷப்படுங்க. அவங்க மனசு நிறைஞ்ச அந்த ஆன்மா ஆசீர்வதிக்கும். அப்போ கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வருங்க. அதே மாதிரி கடவுள் நம்மளை ரொம்ப சோதிப்பார். ஆனால் இன்னொரு உயிர் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அவரோட சோதனையை மீறி அவர் நமக்கு நிறைய நல்லதும் பண்ணுவாருங்க. ஸோ இதுதான் நான் நினைக்கிறது.
இன்னொரு உயிருக்காக நம்ம மனமுருகி வேண்டுனாலோ இல்லை அவங்களுக்காக நம்ம ஒரு சின்னதாக ஒரு கண்ணீர் சிந்தினா கூட அதே அந்த பலன் வந்து நமக்கு எப்படி இருக்கும்னா பல மடங்கு இருக்கும். அடுத்தவங்களுக்காக நம்ம அழுவோம், அப்போ நமக்கு பலன் கிடைக்குமா அப்படி அந்த மாதிரி இன்டென்ஷனாக யோசித்து பண்ணுறதில்ல. ஆட்டோமேட்டிக்காக நம்மளே அறியாமல் நம்ம மனசு அந்த மாதிரி ஆகணும், மாற்றணும். அதோட வழி எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. எப்போவுமே நல்லதை மட்டுமே திங்க் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே நினைங்க. நன்றி சொல்ல மறக்காதீங்க. ஏதோ ஒரு குட்டி ஹெல்ப் பண்ணால் கூட thanks சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கும் இப்போ இருந்தே சொல்லிக் கொடுங்க. ஏதாவது ஒரு குட்டி ஹெல்ப் பண்ணுறாங்களா கிட்ஸு, ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வைக்கிறது, ஒரு தண்ணி கேட்டால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறதுன்னு பண்ணுறாங்கன்னா thank you சொல்லுங்கள். அவங்க ரிப்பீட் உங்களுக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி பல பேருக்கு அவங்க thanks சொல்லி பழகுவாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கும் நம்ம வந்து கற்றுக் கொடுத்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ இதெல்லாம் பண்ணுறோம், நமக்கு நாளைக்கே வந்து கிடச்சிருமா பலன்லாம் அதை வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா நம்மளுக்கு கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா? இனி நம்ம புதுசாக எந்த கர்மாவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண பண்ண நமக்கு நல்லது தான் நடக்கும். பட் அந்த கர்மான்றது குறைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ண நல்ல விஷயங்களுக்கு பலனும் அதிகரிக்குங்க. இது வந்து வருஷம் ஆகலாம், ஒரு 10 வருஷமாகலாம், 15 வருஷமாகலாம். பொறுமை ரொம்ப முக்கியம், நம்பிக்கை ரொம்ப முக்கியம். நல்ல விஷயங்களை இன்னும் முக்கியமாக இப்போ உங்களால் வந்து தானம் பண்ண முடியாது, பட் வந்து யார்கிட்டயா கொடுத்து பண்ணலாமான்னா யாராவது அன்னதானம் பண்ணுவாங்க இல்லையா, டீம் இருப்பாங்க நிறைய, இப்போல்லாம் டீம் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறலாம், அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாங்க. அதாவது உங்களுக்கு அருள், பொருள், அமைதி, நிம்மதி, முக்தி, அந்த மாதிரி உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரி எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னா ஒரே ஒரு சொல்யூஷன், ஹெல்பிங் அதர்ஸ். மற்றவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் சொந்தக்காரங்களுக்கே கூப்பிட்டு எதுவும் ஹெல்ப் பண்ணுறதுல பிரயோஜனம் இல்லை. வீடு வாசல் இல்லாமல் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஜீவராசிங்களுக்கு, வாயில்லா ஜீவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப இது வந்து பலன் கொடுக்குங்க. நம்ம எப்போ அடுத்த உயிரை வந்து நேசிக்க ஆரம்பிக்கிறோமோ நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அன்னதானம் அடிக்கடி பண்ணால் உங்கள் லைஃப்பில் பெரிய சேஞ்சஸ் இருக்கும். காக்கா நாய்க்கு அந்த மாதிரி டெய்லி சாப்பாடாக்கும் போது காக்காவுக்கு வைங்க. சனிக்கிழமையானா வைப்பாங்க சிலர். எங்கள் அம்மாலாம் இன்ன வரைக்கும் காக்காவுக்கு சாப்பாடு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம ஆண்டவன் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எவ்வளவோ எங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்து எங்கள் அம்மா வந்து 3 பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஒரே ஒரு லேடியாக இருந்து நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி, ஏன்னா அது எல்லாமே கடவுளோட ஆசீர்வாதம் தான். எங்கள் அம்மா தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய அன்னதானம் பண்ணுவாங்க.
பாத யாத்திரை போகிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தோணுச்சு. நிறைய பேர்த்துக்கு எங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் பார்த்து வளர்ந்துருக்கனால சொல்கிறேன். என்றைக்கோ தெரியாமல் நம்ம பண்ணுற ஒரு சின்ன நல்ல விஷயம் நமக்கு திரும்ப வந்து பெரிய விஷயமா கிடைக்குங்க. ஸோ அதனால் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லாரோடையும் அன்பாக இருங்க, கருணையாக இருங்க. யார்கிட்டேயும் வந்து ஆர்கியூ பண்ணி உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் ஆரம்பத்தில் இதான் சொன்னேன், நம்மளுடைய ஃபேமிலி சர்க்கிள்லையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்லேயோ யாராக இருந்தாலுமே ஆப்போசிட்டில் இருக்கவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு உங்கள் பிரெயின் சொல்லுது, மனசு அமைதியாக இருக்க தான் சொல்லணும். இந்த சின்ன விஷயம் பண்ணாலே போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லா ப்ராப்ளமுக்கும் ஒரு பெரிய சொல்யூஷன் இது. நம்ம இது பண்ணுறது கஷ்டம்தான், ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்கிட்டோன்னா கண்டிப்பாக பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ்லேருந்து நம்ம நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், அமைதியாக இருக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரபஞ்சம் நான் கேட்குறத கொடுக்கும். இன்னொன்று, இந்த வீடியோவிலேருந்து ஒரு விஷயம் நம்ம வந்து எல்லாருமே கற்றுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தானம் பண்ணணுங்க. நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள். முக்கியமாக அன்னதானம் பண்ணுங்கள். அன்னதானம் பண்ண பண்ண உங்கள் லைஃப்பில் பெரிய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதையும் ட்ரை பண்ணுவோம். ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும், அமைதியாக இருக்கணும், இது எல்லாமே வந்து இதெல்லாம் கேட்க கேட்க உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டு வந்து ரிஜிஸ்டர் ஆகும் இந்த மாதிரி விஷயங்களை கேட்கும்போது. ஸோ நம்ம சேனலில் இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். எல்லாத்துலேயும் நான் வந்து எப்படி பிரபஞ்சத்திட்ட நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுறது, ஸோ எல்லாமே நான் உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக ஏர்லி மார்னிங் 6 மணிக்கெலாம் வந்துருங்க வீடியோ. காலையில் எப்போவுமே பாசிட்டிவாக அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆரம்பிங்க. அந்த விஷயங்களையும் மனசில் வச்சு ஆரம்பிங்க, உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.